வணக்கம் மக்களே, காலை வணக்கம். காலையில் மாடியில் வந்து வீடியோ எடுக்க வந்தேன். எல்லோரும் நலமுடனும் வளமுடனும் இருக்கிறீர்களா? எல்லோரும் நலமுடனும் வளமுடனும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். காலையில் நாங்கள் போடுற வீடியோக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சொன்னாலே நீங்கள் பார்க்குறதில்ல. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு போடுறவங்களுக்கு பார்க்குறீங்க. சமையல் வீடியோ போட்டால் பார்க்கல, கோலம் வீடியோ போட்டால் பார்க்கல. நாங்களும் ஆசையோட நாலு பேர் பார்த்தா நமக்கும் ஒரு சந்தோஷந்தான் அப்படின்னு தான் நாங்கள் வீடியோ போடுறது. அதனால் நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ ரேடியோ நிறுத்துவோம் நிறுத்துவோன்னு பார்த்தேன், நிறுத்த காணையில். அந்த அதில் தான் வீடியோ எடுக்கேன். காப்பிரைட் வருதா என்னன்னு தெரியலை. எவ்வளவு பூக்கள் பற்றியலா பூத்து நிக்கி. பன்னீர் ரோஸு, டேபிள் ரோஸு, இந்த பட்டர் கப்பு, சுகருக்குள்ள பூ. பாருங்க, கோழி கொண்ட அழகு, மஞ்சள் கலரில் கொத்துப்பூ. இன்றைய பூக்கள். கேசவர்த்தினி, செம்பருத்தி பூவில் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இன்றைய பூக்கள். வணக்கம்.